உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன்.
May ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். இந்த தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் வந்து கிராம சபை கூட்டம் நடப்பது வழக்கம். அதாவது தற்போது பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஆறு முறை கிராம சபை கூட்டம் நடத்தணும் அப்படின்னு அரசாங்கம் வந்து ஜீவோ வெளியிட்டிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்னைக்கு, அதுக்கப்புறம் உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, May ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, நவம்பர் ஒன்று உள்ளாட்சிகள் தினம். இந்த ஆறு நாட்களும் வருடத்தில் கட்டாயமாக கிராம சபை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசு ஜீவோ வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினத்து அன்னைக்கு கிராம சபை கூட்டம் நடக்கலை. அதே போல் இந்த மே ஒன்றாம் தேதியும் கிராம சபை கூட்டம் தற்போது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு சார்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலில் இருப்பதனால ஜூன் நாலு வரைக்கும் வந்து தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்குது. ஏன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் நடந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து கண்டிப்பாக ஜூன் நாலு வரைக்கும் இந்த விதி அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கனால மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம் கிராம சபையை ரத்து பண்ணாங்க. தற்போது இந்த May ஒன்று நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கிறதாக செய்திகளில் பேப்பர்களில் வெளிவந்திருக்கு. நம்ம தமிழக அரசு நேரடியாக வெளியிட்ட அந்த அறிவிப்பு வந்து நமக்கு கிடைக்கல. அப்படி கண்டிப்பாக கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம தெளிவாக வந்து நம்ம அதை குறித்து நம்ம பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ பேப்பர்களில் வந்த செய்தி செய்தியின் மூலம் தான் வந்து நம்ம இந்த செய்தியை வந்து நம்ம பகிர்கிறோம். தமிழக அரசு தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதாக தகவல் சொல்லியிருக்காங்க. மே ஒன்றாம் தேதியும் கிராம சபை கூட்டம் நடத்த நடத்த முடியாது, நடத்துவதற்கு வாய்ப்பில்லை, தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமுலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மறுத்து பார்த்திங்கன்னா தன்னாட்சி அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஜனவரி மாதத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் வந்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த அறிவிப்பில் பக்கம் பதிமூணில் லோக்கல் பாடிஸ் மீட்டிங், அதாவது பார்த்திங்கன்னா அது பஞ்சாயத்தாக இருந்தாலும் முனிசிபாலிட்டியாக இருந்தாலும் ஊரகமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் ரெண்டு உள்ளாட்சி அமைப்புகள் எந்த பகுதிகளில் இருந்தாலும் கூட்டங்கள் நடத்துவதற்கு, அது எப்போதும் நடக்கக்கூடிய கூட்டம் ரெகுலர் கூட்டமாக இருந்தாலும் சரி அவசர கூட்டமாக இருந்தாலும் சரி நடத்துவதற்கு இந்த தேர்தல் விதிகள் வந்து அதை கட்டுப்படுத்தாது. ஆகவே நீங்கள் நடத்துகிறாங்க நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தன்னாட்சி அமைப்பு அதை மேற்கோள் காட்டி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம், அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட ஜீவோ அறுபத்தி அஞ்சையும் மேற்கோள் காட்டி நிச்சயமாக கிராம ஊராட்சி நீங்கள் உங்கள் கிராம ஊராட்சிகளுக்கு அறிவிப்பு கொடுத்து நீங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்திக்கலாம், இதுக்கு வந்து தேர்தல் விதிகள் வந்து இதை கட்டுப்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி தன்னாட்சி அமைப்பு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு குழப்பத்தை வந்து நிலவுவதாக எல்லாருமே வந்து கருதக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதிகள் சொல்லப்பட்டிருக்க விஷயம் சரிதான், ஆனால் அரசு அதை நடத்தக்கூடாது, தேர்தல் நடத்தை விதியில் அமலில் இருக்குது, ஆகவே நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இப்போ நடத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் கூட அந்த மாதிரி May ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நோட்டீஸு கூட அச்சடித்து வெளியில் கொடுத்துட்டாங்க. நான் அந்த நோட்டீஸ் கூட நான் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நடக்கும்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, நடக்காதுன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதமாக வெளியிடப்பட்ட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கிறதுனால இந்த May ஒன்று கிராம சபை கூட்டம் நடக்காது அப்படின்னு தமிழக அரசு சார்பில் செய்திகள் வெளியிடப்பட்டதாக வந்து தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குது. நேரடியாக அந்த அறிவிப்பு நமக்கு கிடைக்கும் போது நிச்சயமாக இதை குறித்து வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ வெளியிட நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆகவே நாம் இந்த கிராம சபை கூட்டம் May ஒன்றை வந்து நம்ம மறந்துட வேண்டியதா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக மேற்கோள் காட்டி நடக்காதுன்னு தான் அறிவிப்பு கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே வந்து நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சுக்காக நம்ம காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நிச்சயமாக அந்த நாளில் நமக்கான தேவைகள், நம்ம கிராம ஊராட்சிக்கான தீர்மானங்கள், நம்ம வர கிராம ஊராட்சியோட வரவு செலவு எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த நான்கு மாதத்திற்கான மொத்தமாக வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு கிராம சபை கூட்டத்தில் உட்கார்ந்து நம்ம நிச்சயமாக நம்ம தெளிவுபடுத்திக்க நம்ம வந்து முயற்சி செய்வோம். ஆகவே இந்த May ஒன்று கிராம சபை கூட்டம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதை தான் நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ தெளிவான அறிக்கைகள் நம்ம கையில் கிடைக்கும் போது நிச்சயமாக அது குறித்த தகவலை உங்களுக்கு சொல்ல கடன்பட்டிருக்கேன். ஒருவேளை அறிவிப்பு தமிழக அரசு கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை கவனிக்கலை பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இருப்பீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் அது சம்மந்தமாக வந்து அந்த லிங்கை வந்து பகிருங்க. நிச்சயமாக அதை பதிவிறக்கம் செய்து மற்ற நண்பர்களுக்கு அதை வெளியிடுவதற்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.